அன்பிற்கினியவர்களே, இனிய வணக்கம். சட்டையில் முதல் பட்டனை போடாதவனை ஒழுங்கில்லாதவன் அப்படின்னு சொல்கிற இந்த சமூகம் காலர் பட்டனையும் சேர்த்து போட்டால் லூசுன்னு சொல்லிடுங்க. டிசைன் அப்படி. உறவுகளுக்குள்ள சாரிங்கிறது மட்டும் இல்லைங்க, சாப்பிட்டையான்னு கேட்குறது கூட ஒரு வகையில் சமாதான வார்த்தை தாங்க. நம்ம ஏதாவது ஒரு டிஸ்கஷன் நடத்துகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நம்மளுடைய ஆப்போசிட் பர்சன் உன் இஷ்டம் அப்படின்னு பதில் சொன்னாங்கன்னா அதனுடைய நேரடியான அர்த்தம் எனக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கிறது தாங்க. கையில் பெப்சி, கோக்கு, லேஸ் பாக்கெட்டு இந்த மாதிரி வச்சுட்டு ரோட்டில் நடந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னாவோ இல்லை நின்றுக்கிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னாவோ இயல்பாக பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு கொய்யாக்காயை வச்சுட்டு சாப்பிட்டுட்டு நின்னீங்கன்னா இப்போல்லாம் வினோதமாக பார்த்துட்டு போகிறாங்க. ஏன்னா வண்ணத்து பூச்சியை, அதாவது பட்டாம்பூச்சியை ஆச்சரியமாக பார்க்குற நம்ம ஏரோப்ளேனை சாதாரணமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லைங்களா? எல்லாத்துலேயும் இப்படி தாங்க எதிர்மறையாக மாறிட்டுருக்குது இந்த சமூகம். சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.